Bhakthi Neram. இன்றைய பக்தி நேரத்தின் ஆன்மீக தகவலிலே இந்த வாரம் முழுக்க திங்கட்கிழமை பிறந்தவர்கள், செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 7 நாட்களில் பிறந்தவர்களுக்குண்டான முக்கியமான வழிபாடுகளைத்தான் இன்று நாம் காணப்போகிறோம். அந்த வகையிலே திங்கட்கிழமை பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடுகள். அன்பர்களே, ஒரு 2-3 தொலைபேசி எனக்கு வந்தது. இந்த பக்தி நேரத்தில் வந்து நான் அந்த வழிபாடு செய்ய சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு இந்த நேரங்களுடைய கன்ஃபியூஷன் ஜாஸ்தி அவங்களுக்கு. அதாவது இந்த வழிபாடுகள் எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பிரம்ம முகூர்த்தம் என்பது என்னவென்றால் அதிகாலை 3 மணியிலிருந்து தொடங்கி ஒரு 5 மணிக்குள் முடியும். இந்த 2 மணி நேரம் தான் பிரம்ம முகூர்த்தம்னு பேர். அது என்னன்னா, பிரம்மா வந்து எழுந்து வேதத்தை தினமும் பாராயணம் செய்து எல்லா தெய்வங்களையும் எழுப்புவதாக ஐதீகம். அதுதான் பிரம்ம முகூர்த்தம். அதனால்தான் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எந்த வேலைகள் செஞ்சாலும், அதாவது நம்முடைய தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு புது ஐடியாஸு, ஒரு புது வெஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அந்த மாதிரி ஏதான ஒரு புது புது முயற்சிகள் நம்ம டிரைவ் பண்ணும்பொழுது இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால், இப்போ என்ன எடுத்துக்கோங்க, நான் வந்து ஒரு பாடல் இசையமைப்பாளர் பாடகரா, இப்போ புது பாடல்கள் நான் கம்போஸ் பண்ணும்போது இந்த நேரத்தில் தான் நான் வந்து கம்போஸ் பண்ணுவேன். ஏன்னா இந்த நேரத்தில் தான் பண்ணுன்றதில்லை, இந்த நேரத்தில் பண்ணால் நல்லா மைண்ட் ஃப்ரெஷ் ஆகி நல்லா உங்களுக்கு நிறைய பாடல்கள், உங்களுக்கு அந்த கற்பனை வளம் நிறைய இருக்கும் அப்படின்னு என்பது ஐதீகம். இறைவனுக்கு பூஜை செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான நேரம்தான் இந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது. நான் ஏன் இதை இன்சிஸ்ட் பண்ணலன்னா, நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா சில பேர் நைட்டு டியூட்டி முடிச்சுட்டு மார்க்கெட்டிங் ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டு 11 மணிக்கு தான் வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கு மேலே 12 மணிக்கு தான் தூங்குவாங்க. அவங்கள வந்து நீ 3 மணிக்கு எழுந்து பண்ணு, 4 மணிக்கு எழுந்து பண்ணுறது வந்து முறையில்லை. அது மாதிரி பண்ணால் ரொம்ப விசேஷம் ஆக்சுவலாக. பட் அது வந்து நான் இன்சிஸ்ட் பண்ணாத காரணம் ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த 3 மணிக்கு ஒரு சமாச்சாரம் இருக்குது. நீங்கள் 3 மணிக்கு எழுந்து நல்லா குளிச்சுட்டு 4 மணிக்கு நீங்கள் பூஜை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தூக்கம் வராது, நம்பர் 1. ரெண்டாவது என்னென்னா, ஆஃபீஸ் போய் 12 மணிக்கு தூங்கி வழிவீங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குது. காலையில் எப்போ சீக்கிரம் எழுந்துட்டிங்கன்னா மத்தியானம் நீங்கள் அந்த லஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு சொக்கு சொக்கும். அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் அதை சொல்லலை ஆக்சுவலாக. பட் பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்து பண்ண நாங்கள் ரெடி சார், இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு, நாங்கள் பண்ணால் எங்களுக்கு ரொம்ப விசேஷம்னா நாங்கள் பண்ண தயார்னா தாராளமாக பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்தால் அத்தனை விசேஷம் நமக்கு வந்து சேரும் என்பதில் எந்த விதமான ரெண்டாம் பட்ச கருத்தே கிடையாது.
கால நேரம் கருதி ஒவ்வொருத்தருக்குண்டான தங்களுடைய வேலைகள், ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வம்ங்க. ஓகேயா? வேலையை விட்டுட்டு இந்த கடவுள் வந்து என்னை பூஜை பண்ணணும்னு எந்த கடவுளும் சொல்லலை. ஆனால் வேலையிலும் வாழ்க்கையிலும் முன்னேறுவதற்காக சொல்லப்பட்ட அந்த வழிபாடுகளை மனதார செய்தாலே போதும். இந்த நேரத்தில் பண்ணால் விசேஷம்தான், பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் மகா விசேஷம். ஆனால் அதற்கு வசதி இல்லை என்னும் பொழுது காலையில் நம்ம வழக்கம் போல் ஒரு 6 மணிக்கு எழுந்து 6:30 மணிக்கு எழுந்து 7 மணிக்கு பண்ணுறதுல தப்பு இல்லை. ஆனால் ராகு காலம் யமகண்டம் பார்த்து பண்ணணும். குளிகையில் வழிபாடு பண்ணால் ரொம்ப விசேஷம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நம்ம அதுக்கெலாம் போக வேண்டாம். இப்போது திங்கட்கிழமை பிறந்தவர்கள் சந்திர ஆதிக்கத்திலே பிறந்தவர்கள். திங்கட்கிழமை பிறந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க குணாதிசயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க, நல்ல குளுமையாக இருப்பாங்க. நீங்கள் அவங்கள்ட்டேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபெரோஷியஸான பிஹேவியரே அவங்கள்ட்ட இருக்காது. ஏன்னா சந்திரன் வந்து அந்த மாதிரி ஒரு கிரகம், ரொம்ப கூல், ரொம்ப குளுமையாக இருப்பார், குளிர்ச்சியாக. அதே மாதிரி தான் திங்கட்கிழமை பிறந்தவங்களோட குணாதிசயம் ஜாஸ்தியாக இருக்கும். கோவம் லேஸ்லேயே வராது, நிறைய கொட்டாய விட மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு குணாதிசயம் கொண்டவர்கள் திங்கட்கிழமை பிறந்தவர்கள். இதில் வந்து இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான குணம் என்னன்னாங்க, இப்போ நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து காது கொடுத்து கேட்பாங்க. அப்படியா, ஓகே, ஸோ இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா? அதாவது முடிவெடுப்பது அவங்க நல்லா ஸ்திரமாக முடிவெடுப்பாங்க. ஏன்னா சந்திரனுடைய ஒரு குணாதிசயம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மனோகாரகன்னு ஒரு பேர். நான் ஏற்கனவே பக்தி நேரத்தில் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த stability of the heart and mind, அதுக்கு வந்து உண்டான அதிபதி தான் சந்திரன் ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி தீர்க்கமான முடிவுகள் எடுக்கும் பொழுது அடுத்தவர்கள் கூறும் கருத்துக்களை வந்து புறந்தள்ளாமல் அதற்கும் மதிப்பு கொடுத்து இறுதியில் தங்களுடைய முடிவை தான் எடுப்பார்கள் சுயமாக. அப்படி திங்கட்கிழமை பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டிய முக்கியமான வழிபாடுகளைத்தான் நாம் பார்க்க போகிறோம். நேயர்களே, மீண்டும் சொல்கிறேன், அதாவது நீங்கள் திங்கட்கிழமை பிறந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகம் அதுதான் மெயின். இப்போ என்னன்னாங்க, இப்போ நான் பிரம்ம முகூர்த்தத்துக்கே வரேன். திங்கட்கிழமை காலையில் உங்களால் முடிந்தவர்கள் காலையில் ஒரு 3, 3:30 எழுந்துருங்க. எழுந்துட்டு நல்லா ஜம்முன்னு குளிச்சுட்டு, குளிக்கும்போது என்ன பண்ணுங்க, குளிக்கும்போது பீஜ மந்திரம் ஒன்று இருக்குது. இந்த பீஜ மந்திரம் என்னன்னா, இப்போ ஓம் நமோ வக்ரதுண்டாய நமஹ, விநாயகருக்கு இது வந்து பீஜ மந்திரம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஜ மந்திரம் சந்திரனுக்கு இருக்குது, சிவபெருமானுக்கு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஒரு பீஜ மந்திரத்தை வந்து குளிக்கும்போது சொம்பு விட்டுக்கும்போது அதை சொல்லிவிட்டு குளிச்சுட்டு நீங்கள் நேராக வாங்க. வந்துட்டு என்ன பண்ணுங்கள், வீட்டில் வந்து குத்து விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு முகம், 3 முகம், 5 முகம், 2 விளக்கு எடுத்துக்கோங்க. வெள்ளி விளக்காக இருந்தாலும் சூப்பர். அப்படி இல்லையா அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா செம்பு விளக்காக இருந்தால் எடுத்தாலும் பரவாயில்ல. 2 விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துட்டு 3 முகம் திரி ஏற்றி முதல்ல தீபத்தை ஏற்றுங்க. ஏற்றிட்டு என்ன பண்ணுங்க, நல்ல வெண்பட்டு துணியை வச்சுக்கோங்க கையில். இந்த வெண்பட்டுன்னா நான் சொல்கிறது வந்து முத்து, பேர்ல், அந்த ஒயிட்டு வெண்பட்டை வந்து ஒரு வஸ்திரத்தை கையில் வச்சுட்டு நல்ல 1 ரூபா மஞ்சள் தடவி, மஞ்சளோ இல்லை மஞ்சள் குங்குமம் தடவி 1 ரூபாயோ இல்லை 5 ரூபா காயினோ 10 ரூபா காயினோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா தடவி மஞ்சளில் தடவி நல்லா முடிச்சு போட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி வைங்க. விளக்கு முன்னாடி வச்சுட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பீஜ மந்திரம் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே வந்து விநாயகர் பெருமான் தாங்க முக்கியம். ஆகவே விநாயகர் பெருமானுக்கு வந்து ஓம் நமோ வக்ரதுண்டாய நமஹ இதை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சிவபெருமானுக்குரிய பீஜாட்சர மந்திரம், சந்திர பகவானுக்குரிய பீஜாட்சர மந்திரம். இப்போது இந்த சந்திர பகவான் வந்து எப்படின்னா அவருக்கு அதிதேவதை யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா சந்திரனுக்கு. ஸோ அதனால் கிருஷ்ணனுடைய காயத்ரி மந்திரம் ஓம் தாமோதராய வித்மஹே ஹரிவல்லபாய திமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாதுன்னு ஒரு காயத்ரி மந்திரம் இருக்குது. அதே மாதிரி சந்திர பகவானோட காயத்ரி இதையும் சொல்லிவிட்டு இதெல்லாமே வந்து காயத்ரி மந்திரம்லாம் 11 முறை சொல்ல வேண்டுங்க. 11 முறை சொல்லிக்கோங்க. நெய்வேத்தியம் வந்து நல்ல பால் பாயசம். பால் பாயசம் தெரியும், வீட்டில் நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட சொன்னாலே அதை வந்து அவங்க பண்ணி தருவாங்க. நல்ல பால் பாயசம் பண்ணிவிட்டு பழங்கள், பூஜைகள், நல்ல வெள்ளை மல்லிப்பூ இல்லை ஜாதி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்கள், சின்னதாக ஒரு கிருஷ்ணர் படமோ இல்லை sivan படமோ இந்த 2 பேர் படமும் வச்சுக்கோங்க. அந்த விளக்கு கீழே வைங்க. விளக்குக்கு முடிஞ்சால் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த பட்டு வஸ்திரம், அதில் வந்து அந்த விளக்குக்கு அந்த அழகாக கட்டுங்க. அந்த விளக்குக்கு கட்டி அந்த 3 முகமுடைய விளக்குக்கு நல்ல மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு இந்த காயின் முடிஞ்சு வச்சுக்க தெரியுமா, அதை முன்னாடி வச்சுட்டு நல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. அதாவது இறைவா, இந்த திங்கட்கிழமை பிறந்த நான் என்னுடைய கிரக பலன்களுக்கு மீறி அதனுடைய நற்பலன்கள் கெடுபலன்கள் எல்லாத்தையும் தாண்டி திங்கட்கிழமை பிறந்த எனக்கு இந்த மாதிரி ஒரு வழிபாடு நான் செய்கிறேன், எனக்கு வேண்டியதை நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு 7 திங்கட்கிழமைங்க, 7 மண்டேஸ் மிஸ்ஸே பண்ணக்கூடாதுங்க.
அதாவது நான் இன்னொன்று ஒன்று சொல்கிறேங்க, நிறைய பேர் ஃபோனில் அதையும் கேட்டாங்க என்கிட்ட. சார் இப்போ என் பையன் அங்கே ஓடுறான் இங்கே ஓடுறான், அவனால் முடியல சார், என் மருமகள் பண்ணால் பரவாயில்லையா சார்? ஒருவருக்காக இன்னொருவர் பண்ணுவது ஓகே தான், ஆனால் வந்து அந்த கர்த்தாவே பண்ணால் அவ்வளோ விசேஷம். அதுதான். ஏன்னா இப்போ நீங்கள் என்னதான் இருந்தாலும் தாயும் பிள்ளையாக இருந்தாலும் வாய் வயிறு வேறான்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி, தெரியல உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு பசிச்சுன்னா நீங்கள் என்னங்க சாப்பிட்ணும்? இப்போ உங்களுக்கு பசிச்சு நான் எப்படி உங்கள் ஒய்ஃபுக்கு சாப்பாடு போட முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி தான். ஸோ இதில் வந்து என்ன ஒரு விசேஷம்னா, இந்த திங்கட்கிழமை நீங்கள் பூஜை பண்ணும்பொழுது ஒரு முக்கியமான ஒரு சமாச்சாரம் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், பிறையணிந்த ஈசன் சிவபெருமானுக்கு உண்டான விசேஷமான நாள் இது திங்கட்கிழமை. சந்திரனுக்குரிய அதிதேவதை ஆல்சோ, சூரியனுக்கும் அவர் தான், சந்திரனுக்கும் அவர் தான். சந்திரனுக்கு கிருஷ்ண பரமாத்மாவும் அதிதேவதை. இதில் என்ன பண்ணுங்க, நீங்கள் நடராஜ பெருமானுடைய படம் அதை வைங்க. அதை வச்சுட்டு நல்ல ஒரு அற்புதமான வழிபாடு இருக்குது, தமிழ் வழிபாடு இருக்குது, நடராஜ பத்துன்னு ஒன்று இருக்குது. மண்ணாதி பூதமோடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடி முடியும் நீ, விண்ணும் நீ ஆணும் நீ மண்ணும் நீ பெண்ணும் நீ, மறை நான்கின் அடி முடியும் நீ, இப்படி வரும். ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஆள வந்த ஈசனே என்றும் உன்னை மறவோமேன் முடியும். இந்த நடராஜ பத்து ஸ்லோகங்கள் அடங்கியது. இந்த பத்தையும் நல்லா படிங்க, நல்லா வாய் விட்டு படிங்க. நம்ம சங்கீதம் தெரிஞ்சவர்களாக இருந்தால் வேதமாகவே படிங்க. மண்ணாதி பூதமோடு விண்ணாதி அண்டம் நீ, மறைநான்கின் அடி முடியும் நீ, விண்ணும் நீ ஆணும் நீ மண்ணும் நீ பெண்ணும் நீ, மறைநான்கின் வேதமும் நீ, இப்படி சொல்லுங்க. அதில் கல்லும் நீ கனியும் நீ அந்த மாதிரி வரும். ஸோ இந்த நடராஜ பத்து நீங்கள் பாடி சொல்லி நடராஜ பெருமானுக்குரிய அந்த ஆனந்த தாண்டவம், ஏன்னா சிதம்பரத்தை தான் வந்து அவர் ஆனந்த தாண்டவமானார். ஸோ இந்த நடராஜ பூஜையும் பண்ண சிவபெருமானுக்குரிய நடராஜர், சிவபெருமானுடைய ஒரு முகூர்த்தம் தான் நடராஜர் ஆக்சுவலாக. ஸோ இந்த திங்கட்கிழமை ஸ்பெசிஃபிக்காக நடராஜ பத்து படித்து, அதேமாதிரி சதஞ்சித முதஞ்சித நிகுஞ்சித பதம் ஜல ஜலஞ்சலி தமகுடம் அப்படின்னு ஒரு நடராஜ ஸ்தோத்திரம் ஒன்று இருக்குது. இல்லைன்னா சிவதாண்டவ ஸ்தோத்திரம், ஜட்டாட்ட விக்கல ஜல பிரவாக பாவிதஸ்தலே கலேவியலம்பியலம்பிதாம் புஜங்க துங்க மாலிகாம் டமட்டமட்டமட்டமன்னிநாதவட்டமர்வயம் சகார சண்ட தாண்டவம் தனோ தூம சிவ சிவம். சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் நடராஜ சிவதாண்டவ ஸ்தோத்திரத்தையும் நடராஜ ஸ்தோத்திரத்தையும் படியுங்கள். நல்ல நெய்வேத்தியம் பண்ணி பிரமாதமாக சிவபெருமானுக்கு உகந்த கற்பூர தீபாராத்தி, அதே மாதிரி சிவபெருமானுடைய பீஜாட்சர மந்திரம் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு 5 நிமிடம் நல்ல தியானம் பண்ணுங்க. மனதை அலைப்பாய விடாமல் அற்புதமாக நீங்கள் தியானம் பண்ணுங்க. இந்த நடராஜர் பிரார்த்தனை இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டும். அதே போன்று கிருஷ்ண பரமாத்மா அவருக்கு பிடிச்சமான நைவேத்தியம் வெண்ணெய், கொஞ்சம் வெண்ணெய் எடுத்துக்கோங்க. அந்த வெண்ணெயை வச்சுட்டு கிருஷ்ண பரமாத்மா அவருக்குரிய காயத்ரி மந்திரம் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, ஓம் தாமோதராய வித்மேக ஹரிவல்லபாய தீமி தன்னோ கிருஷ்ண பிரஜோதயாத். இதை 11 வாட்டி சொல்லி அற்புதமாக, அப்படி இல்லையா அற்புதமான சமஸ்கிருத மந்திரம் இருக்குது. பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாயச்ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். திருவல்லிக்கேணியில் கோவில் கொண்டுள்ள எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் வேங்கடகிருஷ்ணனாக, மூலவராக, உற்சவமூர்த்தியாக, பார்த்தசாரதியாக, கீதை சொன்ன கண்ணனாக நமக்கெல்லாம் திவ்ய தேச தலமாக கோயில் கொண்டு திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பாடிய அல்லிக்கேணி தெள்ளிய சிங்கன், ஃப்ரண்ட்ல தெள்ளிய சிங்கன், பின்னால பார்த்தசாரதி வேங்கடகிருஷ்ணன், மூலவர் வேங்கடகிருஷ்ணன், உற்சவர் பார்த்தசாரதி கிருஷ்ணனாக நமக்கெல்லாம் காட்சி தருகிறார். பக்தர்களே, அதாவது இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் பார்த்தசாரதி கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து என்ன இங்கே கேட்கலாம், என்னங்க திங்கட்கிழமை எல்லாம் sivan கோயிலுக்கு போக சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்தசாரதி கோயிலுக்கு போக சொல்கிறீங்கன்னு. தப்பே இல்லை. ஏன்னா சந்திரனுக்குரிய நாள், சந்திரன் தான் திங்கட்கிழமைக்கு அதிபதி. ஆகவே நீங்கள் பார்த்தசாரதி சுவாமிக்கு சென்று உங்கள் பெயரில் ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். திங்கட்கிழமை பிறந்ததுனால திங்கட்கிழமை பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அற்புதமாக செய்யுங்கள். 7 திங்கட்கிழமை மறக்காமல் பண்ணுங்க. இதில் வந்து இந்த முடிஞ்சு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி விநாயகர் பூஜை பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஓம் ஸ்ரீ வக்கரதுண்டாய நமக அந்த பீஜாட்சர மந்திரம் முடிஞ்ச உடனே உங்கள் குலதெய்வத்தை மனதில் வைத்துக்கொண்டு இந்த பட்டு மஞ்சள் நனைந்த அந்த காயின் அதை வந்து அந்த வெள்ளை பட்டு துணியில் வந்து நீங்கள் முடிக்கும் போது உங்கள் குலதெய்வத்தை மனசில் வச்சுன்னு பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா விநாயகருக்கு அப்புறம் நீங்கள் மனதில் நினைக்க வேண்டிய தெய்வம் என்னென்னா உங்கள் குலதெய்வம் தான். குலதெய்வத்துக்கு அப்புறம் தான் அடுத்த தெய்வங்கள் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குலதெய்வத்தை வழிபடாமல் நீங்கள் மற்ற தெய்வத்தை என்ன வழிபட்டாலும் உங்களுக்கு அது பலனே கொடுக்காது. ஏன்னா குலதெய்வம் என்பது நம் கூடவே வாழ்வது. ஆகவே இந்த 7 நாள் பிறந்தவங்களும் மனசில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஃபார்மேட் ஒரே ஃபார்மேட் தான், தெய்வங்கள் தான் மாறும். பட் ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமானுடைய பீஜாட்சர மந்திரமும் செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் எப்படி இருந்தோ எல்லாத்துக்கும் விநாயகர் பெருமான் முதல்ல, அப்புறம் குலதெய்வம் முக்கியம். இந்த குலதெய்வத்தை மனசில் வச்சுருந்தா நீங்கள் வந்து அந்த துணியை வந்து மடிக்கணும். அதோடு இல்லாமல் என்ன பண்ணுங்கள், இந்த முடிந்து வைத்த துணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மஞ்சள் தேஞ்ச காயின், மஞ்சள் குங்குமம் சேர்த்து வச்ச காயினை வந்து பட்டு துணி, அதை வந்து 7வது திங்கட்கிழமை ப்ரேயர் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுங்க, மறுநாளோ இல்லை அதுக்கு மறுநாளோ கோவிலில் போயிட்டு அதை வந்து உண்டியில் சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டிங்கன்னா சிவபெருமான் ஆலயத்துலேயோ இல்லை பார்த்தசாரதி பெருமாள் ஆலயத்துலேயோ கிருஷ்ணர் ஆலயம் எங்கே இருக்கிறதோ அங்கே போய் அதை போட்டுருங்க. என் அன்பிற்கினிய நேயர்களே, இந்த கிழமையில் பிறந்தவர்கள் இந்தந்த வழிபாடுகளை கிழமைகளில் செய்ய, தத்தம் கிழமைகளில் செய்ய அற்புதமான பலன்கள் நம்மை தேடி வரும் என்பதில் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் வந்து one type of prayer that we are doing. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, prayer is the utmost weapon to get God in our hands அப்படின்னுவாங்க. அப்படின்னா பிரார்த்தனை ஒன்றுதான் இறைவனை நம்மிடம் வசமாக்கும் ஒரு மிகப்பெரிய ஆயுதம். தமிழில் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அதை வந்து நம்ம வந்து கூடுமான வரைக்கும் எந்தெந்த வழிகளை நம்மளுடைய வாழ்க்கையை மேம்படுத்த முடியும் என்பதற்காகத்தான் இத்தனை தெய்வ வழிபாடுகள் இருக்கிறது. அதனால தான் பக்தி நேரத்தில் வந்து வார வாரம் நம்ம ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு கான்செப்டை நம்ம வந்து உங்களுக்கு சொல்லின்னு இருக்கோம். அதனால தான் இந்த வாரம் இதை எடுத்தேன். ஏன்னா திங்கள் டு ஞாயிற்றுக்கிழமை அந்தந்த கிழமைகள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த வழிபாடுகள் எல்லாமே என்ன தெரியுமா, திங்கட்கிழமை பிறந்த குணாதிசயங்கள் சொன்ன பார்த்தீங்களா, அதே மாதிரி அவங்கக்கிட்ட இருக்கிற பேட் வைப்ரேஷன், அதாவது சில கெட்ட குணங்கள் இருக்கும். என்னென்னா ஃபார் எக்ஸாம்பிள் டவுட், சந்தேகம். ஏன்னா சந்திரனுடைய குணாதிசயம் அது, லேசில் நம்ப மாட்டாங்க யாரையும். ஸோ அந்த அந்த ஒரு ஒரு நம்பிக்கை என்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை வாழ்க்கையிலே திடமாக கொள்வதற்கும், சகோதர சகோதரிகளிடையே சண்டையிடாமல், இப்போ அவங்க அவங்கள வாண்டடாக வந்து சண்டைக்கு வலிப்பாங்க, ஆனால் நீங்கள் தெரியுமா இல்லைம்மா அப்படியே இருக்கட்டும்மா, நீ சொன்னதான் கரெக்டாக இருந்துட்டு போட்டோமா, வாக்குவாதம் செய்யாமல் அந்த சகோதர ஒற்றுமை. அதே மாதிரி மாத்ருஸ்தானம், அம்மாவுடைய ஹெல்த். ஏன்னா சந்திரன் வந்து சூரியன் வந்து பித்ருஸ்தானம், சந்திரன் வந்து மாத்ருஸ்தானம். ஆகவே திங்கட்கிழமை இந்த பூஜைகள் செய்ய செய்ய நம்முடைய தாயார், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய தாயாரின் உடல் நலம் நல்ல முறையிலே பேணி காக்கப்படும். அதே போன்று உடல் நோய் வாய்ப்பட்டிருந்தால் இந்த நோய்கள் தீர 7 திங்கட்கிழமை இந்த பரிகாரம் செய்ய ஆட்டோமேட்டிக்காக நோய் வந்து கம்ப்ளீட்டாக விலகிடும் உங்களுக்கு. அது நம் அன்னைக்கும் சரி நமக்கும் சரி. இப்போ நமக்கு ஒரு வேளை சுகர் இருக்குது, இல்லை பிபி இருக்குது, இந்த மாதிரி வீசிங் இருக்குது, அந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 7 திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு இப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் இதை செய்யுங்கள், கண்டிப்பாக நோய் நீங்கி சந்தோஷமாக வாழ்க்கை அமையும் என்பது இறைவனின் வாக்கு. இது நேயர்களே, உங்களுக்கு நான் சொல்வது எல்லாமே வந்து நான் ஒரு நல்ல ஒரு நம்பகமான பிரம்மாண்ட புராணத்தில் சொல்லப்பட்ட தகவலிருந்தான் உங்களுக்கு இதை அளிக்கிறேன். கூடுமான வரையில் நான் தவறான தகவலை சொல்ல மாட்டேன் உங்களுக்கு. ஏனென்றால் இன்னும் திறம்பட, அதாவது வைரம் எப்படி ஜொலிக்கும் பட்டை தீட்ட தீட்ட, அந்த மாதிரி தான் இன்னும் இந்த பக்தி நேரத்தில் நிறைய இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்காக கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இதில் உங்களுக்காக மட்டும் இல்லைங்க, என் சுயமும் அடங்கியிருக்கு. ஏன்னா நானும் ஒரு 4 விஷயங்களை தெரிஞ்சுக்கிறேன். இப்படி தெரிஞ்சுக்கும் பொழுது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் வாழ்க்கையில் கிடைக்கிறது. ஏன்னா அனுபவமே வாழ்க்கையின் மிகச்சிறந்த ஒரு ஆகச்சிறந்த படிப்பினை. அதோட ஒரு பெரிய ஒரு லெசன், ஒரு குரு உங்களுக்கு யாருமே தேவையில்லை லைஃப்பில்.
ஸோ அதே மாதிரி இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்கள் நல்ல இந்த மாதிரி குணங்களை, நல்ல குணங்களை மேன்மேலும் வளர்த்து கொண்டு சந்திர பகவானின் அந்த திங்கட்கிழமையான சோமன் என்று அழைக்கப்படும் சந்திர பகவான் திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் எல்லாம் அந்த ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அதுதான் சொல்லுவேன் எப்போவுமே, அவங்க குணமே பாருங்களேன், அந்த ட்ரெஸ்ஸே வெள்ளை. ஓகே, வெள்ளை, white stands for peace and also neat. எப்படின்னா ஒயிட் நீங்கள் பாருங்களேன், ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்டு போங்களேன், சார் வாங்க சார், சார் எப்படி இருக்கீங்க, ஒரு வெள்ளைக்கு ஒரு தனி மரியாதை. நீங்கள் 1000 கலர்ஸ் போட்டுக்கலாங்க, ஒரு ஒயிட்டில் போய் நில்லுங்க, ஒரு தனியாக தெரிவிங்க அழகாக. ஸோ அப்பேற்பட்ட ஒரு குணாதிசயம் வந்து வெள்ளை நிறத்துக்கு என்றுமே உண்டு. ஸோ இந்த வெள்ளை நிற ஆதிக்கத்திலே திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், நல்ல திங்கட்கிழமை பிறந்தவர்கள் எல்லாம் இந்த வழிபாட்டை முறையாக செய்யுங்க. 7 திங்கட்கிழமை விட்டுறாதீங்க. அதாவது ஆணாக இருந்தால் 7 திங்கட்கிழமை தொடர்ந்து செய்யுங்க. பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு அந்த நடுவில் அந்த லேடிஸ் ப்ராப்ளம் வரும், அப்போ விட்டுடுங்க, அப்போ பண்ணாதீங்க. அப்போ பண்ணாமல் அடுத்த வாரம் அதை பண்ணுங்க. அதனால் வந்து இந்த வழிபாடு வந்து திங்கட்கிழமை உங்களுக்கு வளம் சேர்க்கும் அற்புதமான வழிபாடாக திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு எங்களுடைய இஷ்ட தெய்வமான பார்த்தசாரதியும் சிவபெருமானும் இணைந்து ஹரியும் சிவனும் ஒன்று, சங்கர நாராயணனாக நான் காட்சியளிக்கிறேன் என்று சங்கரன் கோவிலிலே அவர்கள் காட்சியளித்து அந்த சங்கர நாராயணனாக நம் அவர்களை வழிபட்டு வாழ்க்கையில் மேன்மேலும் பல பல கட்டங்களுக்கு சென்று நல்ல முறையிலே வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு நான் சொல்லும்போதும் மறந்துடாதீங்க. விநாயகருடைய பீஜாட்சர மந்திரம், குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு அந்த வெண்பட்டு துணியிலே அழகாக அதை 1 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ முடிஞ்சு வச்சுட்டு 2 விளக்கு, வெள்ளி விளக்கோ செம்பு விளக்கோ இல்லை அகல் விளக்கோ அதை ஏற்றி நல்ல மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. மல்லி இல்லை ஜாதி, இது 2 வச்சுக்கோங்க. உதிரி பூவால் அர்ச்சனை பண்ணி அழகாக கிருஷ்ணருக்குரிய மந்திரமும் நடராஜ பெருமானுடைய இந்த ஆனந்த தாண்டவம். ஏன் தெரியுமா அதை பண்ண சொன்னேன்? நடராஜர் வந்து ஆனந்த தாண்டவமான இடம் வந்து சிதம்பரம். இதில் கணவன் மனைவிக்குள்ள குட்டி குட்டி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் கூட இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்கள் இந்த பூஜைகளை பண்ண அவர்களுக்கு அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் போய் நல்ல ஒரு அந்யோன்யமான தம்பதிகளாக வாழ்வர். வீட்டில் எப்படி நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடி நம்மை மகிழ்வித்தாரோ அன்னை சிவகாமியுடன் சேர்ந்து, அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம் சந்தோஷம் ஆனந்தம் இதுதான் நிலச்சிருக்கும் வீட்டில். நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் இந்த ஆனந்தம் தழைத்து நிற்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லாமல் நீங்கள் இந்த திங்கட்கிழமை 7 திங்கட்கிழமை விடாமல் இந்த பிரார்த்தனை செய்யுங்கள்.
7ஓட முடிச்சிடலாமாங்க? அப்படி அவசியம் இல்லை. உங்களோட டைம் இருந்தால் நல்லா செய்யுங்க. ஏன்னா நல்லது நடக்கும்போது இன்னும் நல்லது நடக்கும்ல. இப்போது 7 திங்கட்கிழமை பண்ணி உங்களுக்கு நல்லது நடக்குது, தொடர்ந்து நல்லதே நடக்க அந்த வழிபாடுகளை செய்வதில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் இந்த திங்கட்கிழமை சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அனைவரும், அதே போன்று ரோகிணி இந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் அழகாக நீங்கள் வந்து அந்த பகவானை வழிபட்டு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பலன்களை நீங்கள் பெற வேண்டும் என்றுதான் என்னுடைய விண்ணப்பமாக இருக்கிறது. இன்னொரு அன்பர் தொலைபேசியில் கேட்டார் என்கிட்ட, சார் இவ்வளோ வழிபாடு சொல்கிறீங்களே, எதைத்தான் நாங்கள் பண்ணுறது அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு திங்கட்கிழமை தான் வருது, 4 திங்கட்கிழமை வருது, 2 ஏகாதசி வருது மாதத்துக்கு, 2 பௌர்ணமி வருது, 2 அமாவாசை வருது, 2 சஷ்டி வருது, ஒன்று வளர்ப்பிறை சங்கட சதுர்த்தி, இன்னொன்று தேய்பிறை சஷ்டி, இப்படி இவ்வளோ இருக்கே அவங்களை ப்ரேயர் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் எல்லா நாட்களும் வழிபாடுகளுக்கு உகந்தவை என்று அன்புடன் தெரிவித்துக்கொண்டு, நாளை செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களின் அற்புதமான வழிபாட்டினை பக்தி நேரத்தில் பார்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.